Vallalar ராமலிங்க சுவாமிகள் உபதேச காலத்தில் சொல்லுகிறார், பல நூறு வண்டிகளில் ஏறும் சுமைகளாகிய புஸ்தகங்களை படித்து தெளிவதைக் காட்டிலும் அருளறிவை பெற்றால் விசேஷ அறிவு கிடைக்கும் என்கிறார். அவர்கள் எல்லோரையும் போல் கர்மத்தை அனுபவிக்க வந்தவர்கள் அல்ல. அவர்கள் தான் வந்த காரணத்தையும் சொல்லுகிறார்கள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகோரண வரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தடை விட்டிட அவரும் இகத்தை பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என்னை இந்த யுகத்தை இறைவன் வரவிருக்க உற்றேன், அருளை பெற்றேன் என்கிறார்கள். இதை வேறு வேறு அர்த்தங்கள் பண்ணுவார்கள். உங்களுக்கு சொல்கிறேன், காலம் வந்துவிட்டதால் உலகத்திலுள்ள மேல்நாட்டாரில் பெரும்பாலோர் புறமாகிய உடல் வெளுத்து அகமாகிய மனம் கருத்திருந்தனர். ஆகையால் தான் அவர்களில் அறிவு பெரும்பாலும் நாஸ்திகமாகி யாரையும் அடக்கி ஆள்வதற்கு அழிவு கருவிகளை உற்பத்தி செய்வதிலே முழு முயற்சியாய் வேலை செய்கிறது. சுவாமி ராமலிங்க அடிகள் Vallalar அவர்கள் கலியின் கொடுமை 5000 வருஷத்துக்கு மேல் நடைபெறாது, அதனின்றும் காலம் மாறுபடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த காலம்தான் ஆங்கில ஆண்டு 1900க்கு மேற்பட்ட காலம். அதிலிருந்து வெளிப்போக்காக ஒரு புறம் அக்கிரமம் அழிந்து அநீதிகள் மிகுந்து தோன்றினாலும் ஞானிகளும் யோகிகளும் பல இடங்களில் தங்களுடைய வேலைகளை துரிதமாய் நடத்தி வருகிறார்கள். அதன் சந்திப்பு மத்திய நூற்றாண்டின் காலமாகும், அதாவது 1950 ஆகும். இதைத்தான் சுவாமிகள் சொல்லிய திருவருள் செங்கோலாட்சி காலம் என்று உணர்க வேண்டும். இதை சுவாமிகளுக்கு பிற்காலத்திய சுவாமி விவேகானந்தர் இப்பொழுது மேற்கே உதிக்கிற இந்த நட்சத்திரம் கிழக்கே உதிக்கப் போகிறது 1000 மடங்கு பிரகாசத்துடன் என்று சொல்லியிருக்கிறார். சுவாமி ராமதீர்த்தா அவர்கள் 20ஆம் நூற்றாண்டின் மத்திய பாகத்திற்குள்ளாக இந்தியா ஒரு உன்னத நிலையை அடையப் போகிறது, அது ஆதி நிலையை விட உயர்ந்தது, இதை தயவு செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மறைந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அவர்கள், ஏ இஸ்ரேலில் கூட்டத்தாரே, நீங்கள் சில ஆயிர வருஷங்கள் உங்களுக்கென ஒரு நாடு இல்லாத பரிதவிப்பீர்கள், முடிவில் உங்களுக்கென ஒரு நாடு உண்டாகும். அந்த காலத்தில் கிழக்கிந்திய நாட்டாரின் படையெடுப்பால் பல சாம்ராஜ்யங்கள் அழியும். அப்பொழுது நீங்கள் என்னை இன்னான் என்று உணர்வீர்கள் என்று சொல்லி போயிருக்கிறார். அந்த காலமும் இதுவே. முகமது நபி அவர்கள் உலகில் அக்கிரமம் மலிந்து சின்னாபின்னப்படும் காலத்தில் உலகம் மாறுதல் பெற்று ஓர் நல்ல ஆட்சியை அடையும், அப்பொழுது உலகம் ஒரு குடையின் கீழ் வரும் என்று சொல்லியிருக்கிறார்.
மதங்கள் பலவாக இருந்தாலும் ஆண்டவன் ஒருவன்தான். ராமலிங்க சுவாமி Vallalar அவர்கள் தமது ஜாதி பேதம், மத பேதம், சமய பேதமற்ற சுத்த சமரச சன்மார்க்க நெறி தலைத்தோங்க போகும் காலம் சமீபிக்கிறது என்றும் தன்னுடைய சன்மார்க்க கொடியே உலகாளும் கொடி என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இதை விவரமில்லாதவர்கள் கிறிஸ்துவனும் முஸ்லிமானும் இந்துவும் வெவ்வேறு என்று ஒவ்வொருவரும் தன் மதத்தின் பேரால் உலகத்தை ஆள வேண்டும் என்றும் ஆசை கொள்கிறார்கள். சிறியோர்கள் மதவெறி கொள்கிறார்கள். இதனுடைய உண்மையான அர்த்தத்தை உணராததால் ஏற்பட்ட வினை இது. கிறிஸ்தவனும் முஸ்லிமும் இந்துவும் தனக்குள்ளிருக்கும் சரீர தத்துவங்களை கொண்டு யாக முறையை பயின்று தன் இருள் நீங்கி தன்னுக்குள்ளேயே இருக்கின்ற ஜோதியை கண்டு ஆத்மாவை அனுபவித்து ஆண்டவனை அடையும் காலத்தில் புற ஒழுக்கங்களால் ஏற்பட்ட பாகுபாடை கவனியாது, உடை கலாச்சாரங்களுக்கு அடிமையாகாது, உடை அந்தந்த நாட்டு சீதோஷ்ண நிலைமைக்கு தக்கவாறு அமைந்தது என்றும் கலாச்சாரமும் பெரிதும் பூகோள அமைப்புக்கு உட்பட்டதென்றும் கண்டு மதங்களெல்லாம் பல நதிகள் பல இடங்களில் உற்பத்தியாகி பல பாதைகளில் சென்ற முடிவில் ஒரே சமுத்திரத்தில் சங்கமாவதைப் போல பல மத பிரிவுகளும் ஒரே ஆண்டவனையே அடையும் மார்க்கமே என்பது உணர்வார்கள். மனிதன் வணக்கம் மனதில் மேன்மையை தந்து அன்பை பெருக்கி யாருக்கும் இன்பம் செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சியை ஊட்டி அது முதிர்ந்த காலத்தில் மனிதன் மட்டுமல்ல மிருகங்கள் பட்சிகளும் ஆண்டவன் சிருஷ்டியே என்பதை உணர்ந்து அதோடு அல்லாமல் மலை, மரம், நதி, சமுத்திரம் இவைகளும் தன் இனம் என்பதையும் கண்டு எதற்கும் தான் அந்நியன் இல்லை, எதுவும் தனக்கு அந்நியமாக இல்லை, எல்லாம் தானே தானே என்கிற பொழுதில் தானே ஆண்டவன், ஆண்டவன் தான் என்ற ஐக்கியம் உதயமாகிறது. அந்த நிலையில் தான் இந்து கோவிலில் காட்டுகின்ற சூடதீப வெளிச்சமும் கிறிஸ்தவர் வணக்கத்தில் வைக்கிற மெழுகுவர்த்தியின் ஒளியும் முகமதியர் அதாவது இஸ்லாமியர்கள் ஊதுபத்தியில் காண்கிற சுடரும் தன் சரீரத்தின் இருட்டை போக்கி எழுப்ப வேண்டிய ஞான விளக்கின் சொரூபம் என்பதை காண்கிறான், காண்பான். சரீரத்தின் மூல ஆதாரத்திலிருந்து மூலக்கனல் புகைந்து கொண்டிருக்கிறது. ஆக்ஞா என்ற இடத்தில் அருளொளி எரிந்து கொண்டிருக்கிறது. மூலக்கனல் முறையோடு எழுதப்பட்டு ஆறாவது ஆதாரத்தை சிதைவின்றி சென்று தொட்டதால் அந்த புகை வெளியே சுடர் இறங்கி சரீரம் பூராவும் ஒளிவாயிருக்கும்.
அது மும்மலங்களையும், அதாவது ஆணவம், காமியம், மாய்கை எரிக்கும், இல்லாது செய்யும். இதைத்தான் இந்து கோவிலில் கோபுர வாசலில் சாம்பிராணி போட்டு புகையாக்கி தூவக்காலில் பிடித்து கொண்டு நிற்கின்றார்கள். மூலஸ்தானத்தில் சூடத்தை கொளுத்தி காண்பிக்கிறார்கள். இந்த ஒளியைத்தான் கிறிஸ்தவர்கள் மோட்ச விளக்கு என்கிறார்கள். இஸ்லாமியர்கள் எந்த காரியத்தையும் துவங்குவதற்கு மூலாதாரமாய் பெற்றுள்ள காற்று வணங்கி ஆரம்பிக்கிற மூன்றாம் பிறை சந்திரனில் காண்கிறார்கள். சமுத்திரிகா லட்சண முறையில் நெற்றியை மூன்றாம் பிறை சந்திரனுக்கு ஒப்பிட்டிருப்பதை சான்றுகள் கூறும். இதுவே சிவபெருமான் மூன்றாம் பிறை சந்திரனை அணிந்திருக்கின்றார் என்று சொன்னா மர்மம். விஷயம் ஒன்று, விரிவு பல, விவரித்த விஷயமும் பல. இதையே Vallalar ராமலிங்க சுவாமிகள் கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே, புருவக்களை நடுவே விளங்குகிற கற்பூர விளக்கே என்கிறார். ஜோதியின் வடிவத்தை பாவம் இருள் வடிவம். அறிவின்மை என்பதை எல்லா மதமும் ஏகோபித்துக் கொள்கின்றன. இருட்டை போக்குவது வெளிச்சம் என்பது எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் உண்மை. வீட்டின் இருளை போக்குவது விளக்கு, சரீர வீட்டின் இருளை போக்குவது வெளிச்சம் என்பது எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் உண்மை. வீட்டின் இருளை போக்குவது விளக்கு, சரீர வீட்டின் இருளை போக்குவது சற்குணர்கள் காண்கிற ஜெகஜோதியாகும். இதைத்தான் சரீரத்தில் மறைந்து நிற்கின்ற திரைகளின் நிறங்கள் பல என்பதை காட்டி இத்தனையும் விளக்கி காண வேண்டிய ஜோதியை Vallalar ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் காட்டியிருக்கின்றார்கள். இதைத்தான் குணங்குடி மஸ்தான் சொல்கிறார். சூத்திர பாவை கயிறற்று வீழு முன் சூட்ச கயிற்றினை பாரடா, அதி சூட்ச கயிற்றினை பாரடா என்கிறார். சூட்ச கயிறு உடலில் இருக்கும் உயிரின் ஊசலாட்டம். அந்த ஊசலாட்டத்தையும் அதன் முடிவையும் காண்கின்ற பாதைதான் படிப்படியாக மேலேறி ஜோதியை காண்கிற பாதை. அதை கண்ட இடம்தான் சாகா கலை பெற்ற இடம். இங்கே சாவு என்றால் என்ன என்பது சிந்திக்க வேண்டியது. இந்த சரீரம் அழிய தக்க பல பொருட்களை கொண்டதால் அழியாத ஒரு பொருளை உள்ளே போதித்து வைத்துக் கொண்டு உற்பத்தியாகிறது. அழியும் பொருள்களுக்கும் அழியா பொருள்களுக்கும் ஏற்படும் சம்பந்தம் என்ன? அழியா பொருள் அழியும் பொருளை மாற்றி திருத்தி தன்வயமாக்குவது பாடுபடுகிறது. அப்பொழுது அழியா பொருளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. உடல் கூறு பற்றியும் காணலாம். உடல் என்ன? ஆசையின் கூறு, ஆசையின் வினை வடிவம், வினை மூவகைப்படும். சஞ்சிதம் பூர்வ வினை, பிராரத்துவம் தற்போது அனுபவிக்க வேண்டியவை, ஆகாமியம் இப்பொழுது செய்து சேர்த்து வைக்கும் பாவம், பிறந்து அனுபவிக்க வேண்டியவை. பாவிகள் மூன்று வினையையும் அனுபவித்துக் கொண்டே போவார்கள். அறிவாளிகள் ஆகாயம் இல்லாமல் மற்ற இரு வினையையும் அனுபவிப்பார்கள். ஞானிகளோ சஞ்சிதம் ஆகாமியம் இரண்டுமில்லாமல் பிராரத்துவத்தை சேற்றிலுள்ள பிள்ளை பூச்சியானது சேறு சிறிதும் ஒட்டாது வாழ்வதைப் போல் பற்றற்று நடந்து கொள்வார்கள்.
பரோபகாரத்தை செய்து மறைவார்கள். எந்த சரீரத்திற்கும் மும்மலம் இருந்தால் மூன்று தோஷம் இருக்கும். முன் சொன்னேன், ஆணவம், காமியம், மாய்மை மும்மலம் என்று. அவை உள்ள சரீரத்துக்கு வாத பித்த சிலேத்துமங்கள தோஷங்களாக நிற்கும். வாதம் வாயுவின் கூறு, பித்தம் அக்னியின் கூறு, சிலேத்தமம் நீரின் கூறு. பித்தம் காலையில் உதிப்பது, வாதம் நடுப்பகலில், சிலேத்திமம் அந்தி முதல் இரவில். இதில் பித்தம் அதிகரித்தால் சரீரம் அக்னிமயமாய் உருகி இற்று போகும். வாதம் அதிகரித்தால் சரீரம் அளவு கடந்து பருத்து நரம்புகள் தொய்த்து இரத்தத்தில் நீர்ச்சத்தும் வாயு சத்தும் அதிகமாகி பலகீனப்பட்டு போகும். சிலேத்தமம் அதிகரித்தால் நெற்றியில் வியர்வை உண்டாகி உள்ளங்கால் புறங்கைகள் அடிக்கடி வியர்த்து அதிக உணவு பிரித்தி உண்டால் ஜீரணிக்க முடியாத துர்ப்பலம் உண்டாகி அழியும். இவை மூன்றையும் சமப்படுத்துவது அன்றாட நடத்தையின் மூலம். நீர் பிரிக்கி ஒழுங்காக இருந்தால் பித்த நோயை அணுகாது. சிறு பிராயத்தில் கவலை இல்லை. வயது வந்த பருவத்தில் யோகியாயிருந்து இந்திரியத்தை கட்டுப்படுத்தினால் அல்லது பதிவிரதா பக்குவமுடைய இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து அந்த வாழ்க்கையின் மூலம் இந்திரியம் பரிமாற்றப்பட்டு முடிவில் இச்சையற்று நின்றால் சிலேத்துவ தோஷம் அணுகாது. யோகிக்கு இந்திரியம் சிறு பிராயத்திலிருந்து சாதாரண நீர் வடிவத்திலிருந்து தயிரளவு கெட்டியாகி பின்னால் வெண்ணெய் அளவுக்கு மாறி பின்னால் இரத்தத்தின் அளவு கெட்டியாகின்றது. அதைத்தான் மணி என்று சொல்வது. அதுதான் குளிகையும் ஆகும். அந்த நிலை அடைந்தவர்கள் புறக்குளிகையும் செய்ய முடியும். இதே நிலையில் இல்லற வாழ்க்கையிலும் நாத விந்து என்ற இரண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்தாலும் நாகத்தின் பலம் பெண்ணுக்கும் விந்துவின் பலம் ஆணுக்கும் விசேடித்திருக்கும். இதில் நாத பிந்துக்களின் ரெண்டும் மாறி மாறி ஒன்றோடொன்று ஐக்கியமாகி அக்காலத்தில் சரீரம் அடைய வேண்டிய சூடு குளிர்ச்சிகளை அளவுக்கு அளவாக அடைந்து உறுதி பெறுகிற காலத்தில் இரத்தத்திலுள்ள வெள்ளை சிவப்பு அணுக்கள் அடைய வேண்டிய முழு பலத்தையும் பெற்று நின்றால் வியாதியின் அணுக்கள் எவரையும் அச்சீரத்தில், அதாவது சரீரத்தில் புக முடியாது. புகுந்தாலும் அந்த அணுக்கள் இதை புசிக்கும். அந்நிலை பெற்ற சரீரி எவ்வித வியாதிகளுக்கும் ஆளாக மாட்டார்கள். யோகி நாதபிந்து கலப்பை சந்திர சூரிய கலையின் மாறல் மூலம் அடைகின்றான். முடிவு மேற்சொன்ன முறையை இந்த கலைகளை அடையும் காலங்களில் அளவுக்கு மீறினாலும் குறைந்தாலும் சரீர உறுப்புகள் நிலை தவறும். தவறுகிற பொழுது பலம் குறையும். பலம் குறையும் பொழுது யவனம் மாறும். யவனம் மாறும் பொழுது பிணியும் மூப்பும் இயற்கை. அதன் முடிவு மரணம். ஆனால் சாகாக்கலை பெற்றவர் உலகில் இல்லை.
அவர்களும் இறந்துதானே போனார்கள் என்ற வினா உண்டாகலாம். மரணம் மூன்று வகைப்படும். ஒன்று பிணி மூப்பிக்கா உள்ளாகி வசிக்க பிரியமிருந்தும் குடும்பத்தை நீண்ட நாளைக்கு பராமரிக்க வேண்டும் என்று ஆசையிருந்தும் பல வைத்தியம் பார்த்தும் முடியாமல் ஏங்கி பயந்து தன்னை மறந்து உயிர் விடுவது. மற்றொன்று மார்க்கம் இன்னதென்று கண்டு அதன்படி நடந்து உடலை கவனியாது உள்ளத்தை மாத்திரம் பக்குவப்படுத்தி உயிர் என்ன என்பதை உணர்ந்து உயிரல்ல நான் என்பதை கண்டு உயிருக்கு அப்பாலுள்ள ஒன்றை கண்டபின் அதுவாய்த்தான் ஆனபின் இந்த உலகம் சாஸ்வதமாய் குடியிருக்க வேண்டிய ஸ்தானமல்ல, இதற்கப்பால் உருவை விட்டுவிட்ட அருள்வராய் அருவாய் ஆக வேண்டிய நிலையை தெரிந்து சரீரத்தை போட்டுவிட்டு மயக்கமற்று பயமற்ற மறதியற்று சட்டை மாற்றத்தை போல் சரீரத்தை விட்டு பிரயாணமானது மற்றொன்று. முதலாவது உடலையும் உள்ளத்தையும் சமப்படுத்தி உடலை வஜ்ரகாயமாக்கி உள்ளத்தையும் பரிசுத்தமாக்கி அதன்பின் இந்த உடலின் இருந்து கொண்டே காமத்தை வென்று யமனை கொன்று கடவுளைக் கண்டு கடவுளாகி உருவத்திலிருந்து அருவாகும் காலம் பூத உருவாகும் காட்டாமல் ஸ்தூல சரீரத்தினின்றும் அவை வடிவமான சூட்சம சரீரத்திற்குள் போய் அதனின்றும் கண் வடிவான காரண சரீரத்துக்குள் போய் அதனின்றும் அணு வடிவான மகா காரண சரீரத்துக்குள் போய் அதற்கும் அப்பாலுள்ள அகண்ட வெளியில் ஐக்கியமாவது. இந்த நிலையை அறிந்தவர்கள்தான் உருக்காட்டி மறையாத உருக்காட்டாதே மறைந்த மாணிக்க வாசகர், ராமலிங்க சுவாமி Vallalar அவர்கள் போன்றோர்கள். மாணிக்க வாசகர் முடிவான அருளுருவை அடைந்து முயற்சியை முடித்துக் கொள்கிறார். ராமலிங்க சுவாமிகள் அருவாகி அருளாய் இந்த அண்டத்தை ஆட்டியால சீர்திருத்த முடிவில் இகத்தை பரமாக்க அருள் புரிகிறார். இதன் விவரம் அருளாட்சி நடைபெறும் காலத்தில் முற்சொன்ன 20ஆம் நூற்றாண்டின் மத்திய பாகத்தில் விளங்கும். சற்சங்கத்தார் குறிப்பாக கவனிக்க வேண்டிய சுவாமிகளின் வழிபாடு. மகாநாடு நடத்துகிற காலத்தில் எந்த பிற உருவத்தையும் அந்த திருவுருவோடு சேர்த்து வைக்காமல், ஏன் சிந்தனையும் கூட செய்யாமல் இருக்க பழக வேண்டும். அதன் மகத்துவம் இன்னும் நீங்கள் உணரவில்லை. சாட்சாத் சிவபெருமானின் தில்லையம்பல நடன உருவத்தை கூட அதற்கு சபித்து, அதாவது சமீபித்து சேர்க்கக்கூடாது. அந்த நிலையிலும் டமரகநாதம் ஒலித்து கொண்டு இருக்கும். அதற்கு அப்பாலுள்ள மோனத்திற்கும் முடிவான சொல்லக்கூடாத சொல்ல முடியாத நிலை சுவாமி Vallalar இன் நிலை.
சுவாமி Vallalar அவர்களே அவரது வசன பகுதியில் ஆளும் திருமுறையில் இனிமேல் உலகத்திற்கு வரப்போகும் அருளாளன் தேவர்களுக்கு தேவனாய், ஞானிகளுக்கு ஞானியாய், யோகிகளுக்கு யோகியாய், கடவுளுக்கு கடவுளாய் காட்சியளிப்பார். அவரிடமிருந்து எல்லா ஞானிகளும் எல்லா யோகிகளும் எல்லா சமயத்தவரும் எல்லா அனுபவங்களையும் தம் தம் அனுபவங்களை அனைத்தையும் விவரித்து ஒருங்கே காண்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தாய்மார்களே, சகோதரர்களே, நான் முன்னால் சொன்னது Vallalar சாமியார் அவர்களின் திருவுருவின் நிலையும் அதன் பெருமையும். அதை நான் சொன்ன காலத்தில் ஆகாய கங்கை, அதாவது மழை கொட்டியது. Vallalar ஐ பற்றி நான் பேசும்போது அந்த மகாநாட்டில் மழை பெய்தது. அதுவும் நம் மகாநாடு நடைபெற்ற பந்தலுக்குள்ளே மட்டும்தான் மழை பெய்தது. சில நூறு கெஜங்களுக்குள், அதாவது ஒரு 100 அடி 200 அடி இதுக்குள்ளதான் மழை பெய்தது. நகருக்குள் மழை பெய்யவில்லை. அதுவும் முற்றம் தெளித்தது போல் ஒரு அரை நிமிடம் பெய்துவிட்டு நின்று விட்டது. இது சுவாமி அவர்கள் நமக்கு அளித்த ஆசீர்வாதம். இது ஒரு ஆச்சரிய குறி. சுவாமி Vallalar அவர்கள் வசித்த காலத்தில் அவர்களை நேரில் பார்த்த பெரியோர்கள் சொல்ல விஷயங்களை நான் கேட்டிருக்கிறேன். அதை பற்றி நான் இங்கே விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சுவாமி Vallalar அவர்கள் ஒரு வெள்ளை ஆடையை முக்காடிட்டு போர்த்தி இருப்பாராம். சில சமயம் தலை திறக்கப்படுகிற பொழுது தலை மீதுள்ள உச்சி குளிக்கும், அதாவது குழந்தைகளுக்கு தலையில் எலும்பு வளராமல் தோல் பிதுக்கிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அதுபோன்று பாகம் இருக்கும். அந்த இடத்திற்கும் சூரியனுக்கும் ஒரு ஒளி ஓடிக்கொண்டிருக்குமா. உதாரணமாக ஜன்னல் துவாரங்களின் மூலமாக சூரிய கதிர்கள் பரவும் பொழுது கோடு போன்ற ஒரு வெளிச்சமும் அதில் தூசி போன்ற துணுக்குகள் பலவும் பறந்து கொண்டிருக்க நாம் கண்டிருக்கிறோம். அதுபோலத்தான் அந்த சரீரம் ஞான தேகம். ஆகையால் தான் அவரை படம் எடுக்க பலர் முயன்றும் Vallalar அவர்களின் உருவம் நிழல் விழாததால் படத்திலும் விழவில்லை. ஆகையால் உருவப்படம் பிடிக்க முடியவில்லை. இன்று வரை Vallalar இன் உண்மையான உருவம் படம் பிடிக்கப்படவில்லை, படம் பிடிக்க முடியவில்லை, கேமராக்களில் பதிவாகவில்லை. இன்று பார்க்கிற படம் அவரின் பக்தனான ஒரு குயவன் களிமண்ணில் செய்த உருவம். அதை அவரிடம் அந்த குயவன் பாத காணிக்கையாக சமர்ப்பிக்க அவர் அதை வாங்கி பொன்னான உடல் மண்ணாயிற்றே என்று சொல்லி கீழே போட உடைந்து நொறுங்கி போயிடுச்சான். பின்னாளில் அந்த உருவம் செய்வதற்கு ஆஸ்பதமாக இருந்த சிலவற்றை கொண்டுதான் பிற்கால படம் வரைந்திருக்கிறார்கள். எந்த செய்தியும் எந்த கலையும் எந்த ஆத்மார்த்திக வளர்ச்சியும் அதை பின்பற்றிய அரசு இல்லாத காலத்தில் அது பிரதிபலிக்காது.
புத்தரின் பெருமை ஒரு அசோக சாம்ராஜ்யத்தால் தான் உலகத்துக்கு தெரிந்தது. கிறிஸ்துவின் பெருமையும் பைபிளின் தன்மையும் அதை பின்பற்றாது போனாலும் அதை முகமூடியாக அணிந்து வந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தால் தான் பிரபலமானது. முகமது நபியின் பெருமையும் குரானின் தன்மையும் அக்பர் போன்ற ஆட்சியாளர்களால் தான் இந்தியாவிற்கு தெரிய வந்தது. இதே போன்று ராமலிங்க சுவாமிகளின் அருள்பாவும் அதன் பெருமையும் பின்னால் வரப்போகும் அருளாட்சியில்தான் விளங்கப் போகிறது. அது சமயம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், சுவாமி ராமதீர்த்தர், லோக மான்யா பாலகங்காதார திலகர், நேதாஜி போன்றோர் கனவு கண்ட நினைத்த இந்தியா தோன்றும். வாழ்க சமரசம் என்று Vallalar பற்றியும், Vallalar போதித்த Anmeegam பற்றியும், Vallalar போதித்த உலக தத்துவம் பற்றியும், Vallalar போதித்த உடல் கூறுகள் பற்றியும் உலகத்தில் எந்த தலைவர்களும் பேசாத, எந்த ஆன்மீகவாதிகளும் பேசாத ஒரு விஷயத்தை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். அதாவது இஸ்லாம் பற்றி பேசுகிறார், இந்துக்கள் பற்றி பேசுகிறார், கிறிஸ்டின் பற்றி பேசுகிறார், Anmeegam பற்றி பேசுகிறார், அரசியல் பற்றி பேசுகிறார். வரலாறு, இலக்கியம், புராணம், இதிகாசம், சயின்ஸ் என்று அத்தனையும் அறிந்த மேதையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்கிறார் என்பதை இதுபோன்ற வரலாற்று சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது.